என்னாச்சு?
என்ன என்னாச்சு?
ஏட்டி நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கியா? அவ வீட்டுக்காருக்கு மரியாதை என்ன?
அப்படியேப்பட்ட மரியாதை.
ஆமா.
சரி.
அப்ப சந்தோஷமடைந்து இருக்கிறாள்.
ஆமா.
இந்த ஆயாகப்பட்ட பொன்னுருவி பெண்கொடியானவள் அந்த ஆலயத்தை எடுத்து கட்டுறார்.
ஆமாம்மா. சரி.
கோபுரம் கட்டி காசி விஸ்வநாதருடைய ஆலயத்துல அது பக்கத்துல இருக்க கோயில் கோபுரம் பூரம் கட்டுனது இவத்தான்.
ஆமா. ஆமாம்மா. இவங்கதான்.
41 நாள் பூஜை.
சரி.
மண்டல பூஜை நடத்தி ஆமா.
ஒரு மண்டல பூஜை. ஆமா.
ஐயாவுக்கு அன்ன தர்மம் 3 வாட்டி.
ஒரு வாட்டி.
சரி.
உலகத்து மக்கள் எல்லாம் இப்ப கூட கொஞ்ச நாளைக்கு முன்ன அன்னதானம் வச்சாங்க பாத்தீங்களா?
ஆமா.
அதே போல இந்த ஆயாகிவிட்ட பொன்னுருவி கோயில்ல வந்து குருக்கள் ஐயா பிரசாதம் கொடுத்தார்.
ஆமா. சரி. சரி.
திருநார் விபூதியும் கொடுத்தாள்.
ஆமா.
ஆமா.
விபூதியை வாங்கினாள்.
சரி.
வாங்கினால்.
தாயாகிவிட்ட பொன்னுருவி காசி விஸ்வநாதர் ஐயா, நீயே எனக்கு துணையா.
ஆமா. ஐயா ஆமா, நீயே தஞ்சம்
அப்படின்னு சொல்லி நெற்றியிலே திலகமிட்டாள் திருநாரை.
ஆமா.
அவள் அன்றே போது குளி மறந்தாள், குளி மறந்தாள், குளி மறந்தாள். அருகிலேயே கர்ப்பமானாள், கர்ப்பமானாள், கர்ப்பமானாள். அன்றே போது குளி மறந்தாள்,
புலி
அடுத்த மாதம் கர்ப்பமானாள், ஊரறிய ஒரு மாதமா நாடறிய 40 நாள். ஊரறிய ஒரு மாதமா நாடறிய 40 நாள். ஒரு மாதமா இரு மாதமா உச்சே மூன்று மாதமாச்சு.
ஒரு மாதமா இரு மாதமா உச்ச மூன்று மாதமாச்சு.
நாலாவது மாசையிலே, நாலாவது மாசையிலே நடுவியே மயக்கமானா. நாலாவது மாசத்திலே, நாலாவது மாசத்திலே நடுவிலே மயக்கமானா. ஐந்தாவது மாசையிலே அந்த வெள்ளம் தங்களே ஆறாவது மாசையிலே அம்மையான பொன்னூரே ஏழாவது மாசம்.
ஆமா.
என் அம்மா அவளுக்கு சந்தோஷம் தாங்க முடியல.
தாங்க முடியல சந்தோஷம்.
7 தோழி பெண்களும் கைபிடிக்க தோழி.
ஆமா. சரி.
பிடிக்க தோழி.
கால் பிடிக்க தோழியா?
அப்ப 7 8 பிள்ளை இருந்தா எப்படி இருக்கும்னு, ஒத்த பிள்ளைக்கு இந்த உலகமே சுத்தி வந்திருக்கான்.
எப்படி இருக்கும்? ஆமா.
இந்த ஆயாகப்பட்ட பொன்னுருவி என்ன செய்து வாரா தெரியுங்களா?
ஆமா. என்னம்மா செய்து வாரா?
8 மாசம் அடிக்குது திட்டமிட்டு, 9 மாசம் உடையவனே தஞ்சம் என்றாள்.
திட்டு விட்டு அடிச்சுக்கிட்டு வருது. சரி.
யாரு யாரு?
யாரை?
இந்த அம்மா பொன்னுருவி.
ஆமா.
அதாவது ஆம்பளை பிள்ளையா இருந்தா கொஞ்சம் முந்தும், பொம்பளை பிள்ளையா இருந்தா கொஞ்சம் பிந்தும், இல்லைன்னா கரெக்டா இருக்கும்.
சரி. சரி.
அப்படித்தான் அந்த காலத்திலையும்.
இந்த காலத்துல அப்படிதான் சொல்லுவாங்க.
அது மட்டும் இல்ல, கொஞ்சம் முகம் வந்து தளதளப்பா இருந்தா என்ன பிள்ளை?
ஆ ஆ ஆம்பளை பிள்ளையா பொட்டை பிள்ளையா?
இல்ல பொண்ணு அப்படித்தான் சொல்லுவாங்க.
ஏம்மா அப்படி?
கொஞ்சம் கறி குடிச்சு போய் அவன் அம்மா இருந்தான்னு வச்சுக்க, இது ஆம்பளை பிள்ளைத்தான்
ஆம்பளை பிள்ளையா? ஏம்மா இப்படி சொல்லுதிய?
சொல்லுதாங்க. எனக்கு என்ன தெரியும்,
ஆம்பளை பிள்ளை பிறந்தா தானே இப்படி சபையில கோவில் கட்டி கும்பிட முடியும். பொட்டை பிள்ளை என்னத்துக்காக வெளியூரை பத்து போயிடும்.
ஒத்த பிள்ளை தான் வேலை செய்யுது, ஆம்பளை பிள்ளை ஒத்த வேலை செய்ய மாட்டேங்கான்.
இந்த கோயிலுக்கு இப்ப ஆம்பளை பிள்ளை இருக்கணும்னா வரி கொடுத்து நன்கொடை கொடுத்து என்னமெல்லாம் பாக்கு. இவ தாயை மாதிரி பொட்டை பிள்ளைனா எந்த ஊர்ல கட்டி கொடுத்துருக்கோம். அது வந்தாலும் சரி வராட்டாலும் சரி அப்படித்தானே இருக்கு காலம்.
அது சரிதான்.
அதுக்கு தான் உள்ளூர்லேயே வாக்கப்பட்டுக்கணும்.
அதானே அதான்
உள்ளூர்ல வாக்கப்பட்டாங்களே கொடுக்கணும்லம்மா, கொடுக்க மனசு வரணும்ல.
ஆமா,
ஆம்பளை பிள்ளை மாதிரி மிஞ்சி போனா நாங்க 10,000 கொடுத்தா நீ 1000 ரூபா கொடுப்ப.
கொடுக்க மாட்டாவ.
அதேதான் நல்லா கொடுப்பாள.
பொட்டை பிள்ளை அதுவும் கொடுக்க மாட்டான்.
இல்ல இல்ல, அப்ப மாசம் 9 ஆச்சு.
இல்லன்னு. ஆமா.
இந்த பொன்னுருவியுடைய கணவர் இருக்காரே செண்பகராஜன்.
சரி. செண்பகராசன்.
அந்த காலத்துல ஒரு புள்ள பத்து எடுக்கணும்னா, அதாவது ஊருக்கு 4 மருத்துவச்சி இருப்பாங்க பிரசவம் பார்க்க.
ஆமா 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 ஆமா. எல்லா ஊர்லயும் உண்டு அந்த காலம்.
ஆமா, டாக்டர்லாம் கிடையாது.
டாக்டர்லாம் கிடையாது.
இப்ப ஒத்த புள்ள மாசமா 40 நாள் குளியாம இருந்தான்னா ஆஸ்பத்திரி போய் லீஸுக்கு எடுத்து விடுதா.
லீசுக்கு அன்னைக்கு முதல் நாள் ஆரம்பிக்கிறது.
ஆமா,
11வது மாத்திர வீடு வந்து சேருதான்.
1.5 லட்சம் ரூபாயும் காலி.
1.5 லட்சத்துல நிக்கல, அதையும் தாண்டி போய்கிட்டு இருக்கு.
ஆமா,
இவன் பாவம் ஆம்பளையால உழைச்சி பாடா பட்டு சேர்த்து என்ன
ஏன்னா செம்பு தண்ணி தூக்கப்படாது.
தூக்கக்கூடாது.
அதாவது பிள்ளைக்கு கர்ப்பப்பை ரொம்ப வீக்கா இருக்கு.
ஆமா அப்படின்னு சொல்லிடுவார்கள்.
அங்க டாக்டர் சொல்லி விட்டுறாரு.
ஆமா, நல்லாவே இருந்தாலும் சொல்லுவார்கள்.
இங்க மாமியாவுக்கு மருமவளுக்கும் சண்டை.
சண்டை எப்படி வரும்?
ஏன் பாதை விட்டு அவன் அப்பன் என்ன கட்டில் வாங்கி கொடுத்தானோ வாமுடிவா அந்த கட்டில விட்டு எந்திக்க மாட்டுக்கான்.
கொடுத்தாலும் ஏந்திக்க மாட்டேங்கால என்ன செய்ய?
என்ன செய்ய, சாப்பாடு சாப்பிட்டுட்டு வைக்க அவன் வீட்டுக்காரன் கழுவி ஊத்து.
அது மட்டுமா சொல்லுவார்கள்? ஆஸ்பத்திரி போகல.
ஆமா,
என்னடா இவன் உலகத்துல இவன் மட்டும்தானா புள்ள பக்கம், நாங்கெல்லாம் அந்த காலம் 7-8 புள்ள வைக்கலையா அப்படின்னு சொல்லுதா மாமியா.
அதானே நீங்க பெத்திருப்பிய.
இப்போ இவன் என்ன சொல்லுதா?
அதானே என்ன ஏன் காலம் என்ன?
உன் காலம் என்ன காலம், எங்க காலம் எப்படி இருக்கு, அப்படியெல்லாம் நடக்கு இப்போ.
சரி சரி, அது சரிதான்.
ஆமா
ஆனால் என் அம்மா பொன்னுருவிக்கு 9வது மாதமாக இருக்க பார்த்தான் இந்த செண்பகராஜன்.
ஆமா இருக்க. சரி.
நம்மளுடைய மனைவி ரொம்ப வருஷத்துக்கு பிறகு இப்பத்தான் மாசமா இருக்காள.
மனைவி ஆமா மாசமா இருக்காள, வேண்டாம்.
நம்ம என் பிள்ளை, அதாவது தலை புள்ள, ஏன்னா ஆம்பளை புள்ளன்னு அவ ஏற்கனவே சந்தோஷப்பட்டு இருக்கா.
ஆமா சரி. ஆமா, சந்தோஷத்துல இருக்கும்போது
என்ன பிள்ளையா இருந்தாலும்
ஆமா என்ன உள்ளே இருந்தாலும் பரவாயில்ல,
நமக்கு 7 தோழி பெண்கள் இருந்தாலும் பிரசவம் பார்ப்பதற்கு ஒரு அதாவது மருத்துவச்சி வேணும், வேணும் தானே?
இருந்தாலும் வேணும், கண்டிப்பா வேணும். ஆமா.
அப்போ இந்த செண்பகராஜன் எங்கே வருகிறார் தெரியுமா?
எங்கம்மா வருகிறார்?
அப்போ தென்காசி மாநகர் கடந்து தீவிரமாய் ஐயா மாட்டு நல்ல வண்டிகள் மகிழ்வுடனே அவ அங்கிருந்து பயணம் அங்க கிழக்கு நல்ல முகமாக, கிழக்கு நல்ல முகமாக அவர் கிருபையுடன் ஏகிவார்.
கிழக்கு நல்ல முகமாகவே, கிழக்கு நல்ல முகமாகவே கிருபையுடன் ஏகிவாரா.
கிழக்கு முகமாகவே, அதாவது தென்காசி கடந்து,
சரி. ஆமா, தென்காசி கடந்து.
கடந்து
ஆமா ஆசாத் நகர், வாக்கியாப்பாளையம், மத்தளம்பாறை, மாராபுரம் செக் போஸ்ட்.
சரி. ஜரி செக் போஸ்ட்
ஆமா, அதுவும் ஒரு ஊரு.
போருதான்.
அடுத்து திரவிய நகர் பாறையாகவை செண்பகராஜன் மாட்டு வண்டி வெட்டி, அதாவது சுத்தமல்லிக்கு வரணும்.
ஆமம்மா. சரி, மாட்டு வண்டி பூட்டி. சரி, சுத்தமல்லிக்கு வருகிறார்.
என்ன மல்லி?
சுத்தமல்லி.
கொத்தமல்லியா?
எங்கம்மா இருக்கு சுத்தமல்லி? நாங்க கேள்விப்படல.
சுத்தமல்லியா? கொத்தமல்லி இல்ல,
சுத்தமல்லி.
அவர் குளத்துக்கார காதுல எப்படி கேட்டிருக்கு?
அவருக்கு சுத்தமல்லி.
கொத்தமல்லி கேட்டிருக்கு.
ஆமா, கொத்தமல்லி துவையெல்லாம் அவனுக்கு ரொம்ப பிடிக்கும்.
அதுக்கு அப்புறம் கேட்டார்ல சுத்தமல்லி.
நான் சொல்றது சுத்தமல்லி. பழைய பேட்டைக்கு அடுத்து இருக்குது சுத்தமல்லி.
ஓ, திருநெல்வேலி டவுன் தானா?
அதேதான்.
இதுவரை கேள்விப்படல சொல்லிட்டியா? நான் பார்த்ததும் இல்லை, கேள்விப்பட்டதும் இல்லை.
அப்படியா?
ஆமா.
அதே சுத்தமல்லிக்கு மாட்டு வண்டி கட்டி பணங்காசு அள்ளி கொண்டு அங்கதான் இருக்கா பூர்ணவல்லி.
சரி. அள்ளிக்கொண்டு ஆமா
யாரு?
பூர்ணவல்லி.
பூர்ணவல்லி மருந்து வச்சு இழைத்து அவ மாட்டு வண்டி கட்டி சுத்தமல்லிக்கு வந்துட்டாரு.
ஆமா. சரி. ஆமா
சுத்தமல்லிக்கு வந்த உடனே, ஐயா என்னுடைய வீட்டுக்கு வந்திருக்கீல, என்ன யாது?
ஆமா. சரி. ஆமா, என்னம்மா விவரம் வேணும்?
ஏ பூர்ணவல்லி, என்னுடைய மனைவி இருக்காளே பொன்னுறவி, 12 வருஷம் ஆச்சு, ஒரு குழந்தை இல்லை.
ஆமா ஆமா ஆமா
ரொம்ப நாள் கழிச்சு ஆண்டவனுடைய அருளாலை என் அம்மா மாசமா இருக்கா, 9 மாசம் முடிஞ்சிருச்சு.
ஆமா. அருளாலயம் இருக்கா, முடிஞ்சிருச்சு. 10வது மாதம் பிறக்க போகுது.
என் ஐயா உங்க ஊர்ல மருத்துவச்சி இல்லையா?
இல்லையா?
எங்க ஊர்ல இல்லாத மருத்துவச்சி கிடையாது.
கிடையாது.
எனக்கு பிடிக்கல, எனக்கு நீதான் வந்து என்னுடைய வீட்டுக்காரிக்கு பேர்காலம் பார்க்கணும்.
பிடிக்கல. பேர்காலம் பார்க்கணும்.
அப்படியா? நீ என்ன கேட்டாலும் தருவேன்.
ஆமா.
அப்படி ஐயா.
சரி.
பூரணவல்லி சொல்றா.
என்ன என்ன சொல்றா?
அதாவது பொன்னுருவி அம்மா வந்து எப்பேற்பட்ட கைகாரி.
ஆமா.
எதா இருந்தாலும் இல்லைங்கிற வார்த்தை கிடையாது.
கிடையாது.
அவளுக்கு மருத்துவம் பார்க்கணும்னா கொடுத்து வச்சிருக்கணும்.
கொடுத்து வச்சிருக்கணும். அப்பேற்பட்ட புண்ணியவதி.
அப்படித்தானே?
ஆமா.
என் அம்மா உனக்கு என்ன வேணாலும் தருகிறேன்.
ஆமா.
ஐயா 3000 பொண்ணு தாரே அவரும் தானே சொன்னேன் மருத்துவ ஜீவன் வாடியோ 3000 பொண்ணு தாரே, 3000 பொண்ணு தாரே, முத்தத்தில துத்தெடுப்பே 3000 பொண்ணு தாரே, 3000 பொண்ணு தாரே,
முத்தத்திலே தூத்தெடுப்பே.
4000 பொண்ணு மருத்துவ செண்பகராயன் சொல்லுவாரு. ஐயா ஆவே மன்னகரே 4000 பொண்ணு தாரே, 4000 பொண்ணு தாரே, நடக்கலில தான் எடுப்பேன். 4000 பொண்ணு தாரே, 4000 பொண்ணு தாரே,
தானிருப்பே.
அடியே அம்மா,
அடியே அம்மா,
இவளுக்கெல்லாம் மருத்துவம் பார்க்க எந்த ஊர் மருத்துவச்சை கூட்டிட்டு போறேன்னு தெரியல.
முடியாது முடியாது.
தானே?
பெரிய சேட்டை என்ன?
ஏ அம்மா மருத்துவம் உனக்கு 3000 பொன்தானே.
ஆமம்மா.
ஐயா செண்பக ராஜா,
ஏ செண்பகராஜா,
ராஜா.
3000 பொண்ணு என் முத்தத்துல நான் தூத்தெடுப்பேன்.
சரி.
உனக்கு 4000 பொண்ணு தானே.
ஆமா.
எங்க இருக்கு? எங்கிட்ட எடு. நடக்கல்ல எடுத்தா பேத்தெடுப்பேன். என் நட வாசல் இருக்கு பாத்தியா, அதுக்கு கீழே நீங்க தோண்டுங்க, அப்படி 4000 பொன் களஞ்சி அங்க இருக்கு.
ஆமா. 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 இருக்கு.
உனக்கு 5000 பொண்ணு தாரே.
ஆமா.
என் அடுக்காலையில போய் பாரு, நல்லா இருக்கு.
ஆமா. ஆமா.
அடுக்காலையில போய் பார்த்தீங்கன்னா அங்க அடுக்கடுக்கா பானை வச்சிருக்க, அதுக்குள்ள இருக்கு.
அப்படி வச்சிருக்கீங்களா?
அம்மா
ஒரு நாளைக்கு வந்து பார்க்கணுமே.
என் தாயாகிவிட்ட பூர்ணவள்ளி மறுத்து வச்சு சரி என்று சம்மதித்து
ஆமோ.
அப்ப மாட்டு வண்டி ஏறி தாயானே மறுத்து சுத்தமல்லி தான் கடந்து சொகுசுடனே அங்கிருந்து பயணம் மேற்கு நல்ல முகமாக பழைய பேட்டை தாங்க பழைய அவர் தவுசுடனே ஏகிவார்.
பழைய பேட்டை தான் கடந்தே, பழைய பேட்டை தான் கடந்தே, பவுசுடனே
அங்கிருந்து பயணமாகி அந்த செண்பகராஜனோ பூர்ணவள்ளி மருத்துவச்சி எங்கே எங்கே ஏகிவாரோ தாயான மருத்துவச்சி. அதாவது வளையப்பேட்டை கிடந்து
பழைய பேட்டை கடந்து
அப்படியே மாட்டு வண்டி போட்டி
மாட்டு வண்டி ஓட்டி.
சரி.
அப்படி வெள்ளாளங்குழி வாரையாக அடுத்து மேற்கு முகமாகவே அங்கிருந்து எங்கே வரார்கள் தெரியுமா?
சரி. ஆமா. எங்க எங்க மாவாரர்கள்?
அதாவது சுத்தமல்லி அடுத்து பழையப்பேட்டை, அடுத்து அதே மேற்க இருக்கு பத்தியெல்லாம் வழி.
பழைய பேட்டை அடுத்து மேக்க இருக்கு, வழி இருக்கு,
என்ன வழி, எந்த ஊருன்னு கேட்கலா?
அங்க சொல்லுங்க.
அதாவது பனி கரிசல் குளம், திருப்பணி கரிசல் குளம்.
சரி. திருப்பணி கரிசல் குளம் தெரியலையே.
அது எங்க இருக்கு? ரயில்வே கேட்டு பக்கத்துல.
சரி, எல்லாமே திருநெல்வேலிக்குள்ளே இருக்கப்போ.
அங்கெல்லாம் உங்க அக்கா ஊசி வாசிப்பாங்க பத்தியலா, அந்த இடம்.
ஆமா, பாத்துருக்கோம் பாத்துருக்கோம். அந்த இடம் தான் அந்த ஊரு.
ஓ, உங்க அக்காவா?
ஆமா, உங்க அக்கா.
சரி, உங்க அக்கா, உங்க அக்கா, உங்க அக்கா.
எல்லாத்துக்கும் அக்கா தான்.
சரி.
ஆமா,
இரி தாயாகிய பெற்ற செண்பகராஜனுடைய
ஆமா.
ஆமா.
ஆமாம்மா.
மனைவிக்கு பிரசவம் பார்ப்பதற்கு அங்கிருந்து பயணமாகி, அதாவது அங்கிருந்து எங்க வராங்க?
சரி. ஆமாம்மா. எங்க எங்கேம்மா வருகிறார்கள்?
அதாவது கபாலிப்பாறை காக்கநல்லூர் தெரியுங்களா?
சரி. காக்கநல்லூர். சரி.
அடுத்து அதாவது அரியநாயகிபுரம்.
அடுத்து எங்கம்மா? சரி. அரியநாயகிபுரம்.
ஆமா, அங்க ஒரு அரியநாயகிபுரம் இருக்குன்னு.
ஆமா இருக்கு.
இங்க இருக்குல்ல?
அது இல்ல, நான் சொல்றது முக்கூடல் பக்கத்துல.
அங்க ஒன்று இருக்கோ? ஓ சரி சரி. நம்ம பாம்பு கோயில் கிட்ட அறிஞர் இருக்குல்ல?
அது வேற, இது வேற.
ஆமா, எங்க ஊர் ஒண்ணு இருக்கு, 3 ஊர் அப்ப இருக்கு.
ஆமா ஆமா.
சரி.
அதனாலே முக்கூடல் பாறையாகவே முத்துமாரியம்மன் கோயில் விட்டு, அதாவது இவருக்கு சந்தோஷம் தாங்கல, எனக்கு புள்ள பிறக்க போகுதே,
ஆமா. சரி. ஆமா, சந்தோஷம். ஆமா, எவ்வளவு நாளைக்கு பிறகு புள்ள பாக்கியம் கிடைச்சிருக்கு, சந்தோஷப்பட மாட்டாளா என்ன?
அதானே அதான் அதானே செண்பகராஜருக்கு வாரிசு கிடைக்க போகுது
ஏற்கனவே ராசா அத்தனை சொத்தை ஆனதுக்கும் வாரிசு கிடைக்க போகுதுன்னு சொல்லி சந்தோஷத்துல.
அப்படின்னு சொல்லி அங்கிருந்து பயணமாகி ஐயா பாப்பா கோடி வாரையாக அங்கிருந்து பயணமாக
ஆமா.
இடைகால் விளக்கோ விட்டு, இடைகால் விளக்கு விட்டு இன்பமுடன் ஏகிவார். எங்கே எங்கே ஏகிவாரா? அங்கிருந்து அடச்சாணி வழியாக அதுக்கடுத்த தான் கடந்து ஒத்தையடி வாரையாக மேற்கு நல்ல முகமாக வாரஹரே இருவர்கள் மயிலபுரம் வாரையாக வரையங்குளம் வழிகளாக அங்கிருந்து பயணமாகி பாப்பாங்குளம் பாறையாக, பாப்பாங்குளம் பாறையாக பௌசுடனே ஏகிவார். பாப்பாங்குளம் பாதையாக, பாப்பாங்குளம் பாதையாக பௌசுடனே ஏகிவார். பாப்பாங்குளம் கடந்து மடவார் விளாகம் வழியாக மகிமையுடனே ஏகி வருகிறாள்.
சரி.
அங்கிருந்து பயணமாகி, அதாவது என் தாயாகிவிட்ட பொன்னுருவிக்கு பேர்காலம் பார்ப்பதற்காகவே அன்பகராஜனும் அதாவது பூரணவல்லி மருத்துவச்சியும் அழைத்து கொண்டு வர்றாங்க ஐயா.
ஆமா, சரி, பார்ப்பதற்காகவே ஆமா, மருத்துவச்சியும் சரி.
அப்படி அழைத்து வருகிற போது அவ அங்கிருந்து பயணமாகி ஐயா வெள்ளை கோணம் பாறையா விருப்பமோட ஏகிவார்.
ஆமா, பயணமாகி
அங்கிருந்து பயணம் புத்தன் புதூர் பாறையா புதுமையுடன் ஏகிவாரா. கடையமல்ல வாரையா கட்டுடனே ஏகிவாரா. பூர்ணவல்லி மருத்துவச்சி, பூர்ணவல்லி மருத்துவச்சி புதுமையுடன் ஏறி பூர்ணவல்லி மருத்துவச்சி, பூர்ணவல்லி மருத்துவச்சி அங்க புதுமையுடன் ஏறி இந்த பூர்ணவல்லி மருத்துவச்சி
சரி.
ஆமா.
அதாவது பிரசவம் பார்க்க வர்றா.
ஆமா.
கடையம் பக்கம் வந்தா பாத்தீங்களா தாகம் தீரல.
தாகம் தீரவில்லை.
அம்மா உனக்கு ஏதாச்சும் வேணுமா?
ஆமா.